AM நாவல் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் ஆர்ஜே சோபனா. இந்த ஒலி புத்தகம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே பெல் ஐகானை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். இது அருள்மொழி மணவாளனின் இறைவி. இறைவி அத்தியாயம் 13. இனிமையாக காலை பொழுதில் நன்கு உறங்கிக் கொண்டிருந்த நக்ஷத்ராவிற்கு திடீரென்று குடலை பிரட்டி வாந்தி வருவது போல் இருந்தது. விரைந்து சென்று வாந்தி எடுத்து நிமிர அவளின் அம்மா நின்றிருந்தார். என்னாச்சுமா? அவரை கண்டதும் பயந்த நக்ஷத்ரா, ஒன்னும் இல்லம்மா. பின்ன ஏன் வாந்தி எடுக்கிற? தெரிலமா, சாப்பாடு ஒத்துக்கலன்னு நினைக்கிறேன் என்றாள் தயங்கியவாறே. அவளின் தயக்கத்தை வைத்தே ஏதோ தன்னிடம் மறைக்க முயற்சிக்கிறாள் என்று புரிந்து கொண்டு, இப்போ உண்மையை சொல்ல போறியா இல்லையா என்று மிரட்ட நக்ஷத்ரா ஒன்று விடாமல் அனைத்தையும் கூறினாள். ஐயோ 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 என்று தலையில் அடித்து கொண்டு, அடிப்பாவி, என்ன காரியம் பண்ணியிருக்க? குழந்தை பெத்துக்கிறன்றது எவ்வளவு பெரிய விஷயம். இனி உனக்கு எப்படி கல்யாணம் நடக்கும்? அது எப்படி பெரியவங்க சம்மதம் இல்லாம உனக்கு சிகிச்சை கொடுக்க முடியும்? யார் உனக்கு பணம் தர்றது என்று வரிசையாக கேள்வி கேட்க, அவங்க சென்னையில இருக்காங்கம்மா, அவங்க சொல்ற நாள்ல தாம்மா அவங்கள பார்க்க முடியும் என்றாள் பயந்தவாறே. சரி, இந்த தடவை போகும்போது என்னையும் கூட்டிட்டு போ என்றார் கட்டளையாக. ஒரு வாரம் கழித்து அவர்கள் சொன்ன நேரம் சொன்ன இடத்துக்கு தன் அம்மாவையும் அழைத்து சென்றாள் நக்ஷத்ரா. அவர்கள் சென்ற இடம் ஒரு பழைய வீடு. மருத்துவமனை போலவே இல்லை. உள்ளே சென்றதும் அங்கு இருவர் இருந்தார்கள். இவர்கள்தான் பணம் தருகிறார்கள், இவர் மருத்துவர் என்று இருவரையும் தன் தாய்க்கு அறிமுகம் செய்தாள் நக்ஷத்ரா. உடனே நக்ஷத்ராவின் தாய், இது உங்களுக்கே நியாயமா? சின்ன பிள்ளை போய் இப்படி பண்ணிருக்கீங்களேம்மா, என்னோட சம்மதம் இல்லாம எப்படிமா நீங்க என் பொண்ணுக்கு இப்படி பண்ணலாம்? நான் இப்பவே போலீஸ்க்கு போறேன் என்றார் கோபமாக. போலீஸ்க்கு தானே, தாராளமா போங்க. உங்க பொண்ணு தெளிவா கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கா. அவளுடைய முழு சம்மதமும் அதற்கு மேல் 50 லட்சம் ரூபாயும் பணம் வாங்கி இருக்கிறதாகவும் அவன் கூறினான். 50 லட்சமா என்று அதிர்ச்சி அடைய, இல்லம்மா நான் அவ்வளோ பணம் வாங்கலமா என்று பதறியபடி கூறினாள் நக்ஷத்ரா. உண்மையில நீ அவ்வளோ பணம் வாங்கலதான், ஆனா அப்படிதான் கையெழுத்து போட்டு எழுதி வாங்கியிருக்கோம். இத போலீஸ்ட காமிச்சா உங்க ரெண்டு பேரையும் தான் ஜெயில புடிச்சு போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? குழந்தைய வச்சுட்டு என்ன செய்ய போறீங்க என்று திமிராக கேட்டாள் அந்த பணக்கார பெண். அந்த பெண் கூறியதை கேட்டு உண்மையில் அதிகம் பயந்து விட்டனர் இருவரும். போலீஸ் போயிருந்தால் தெரிந்திருக்கும். 25 வயதுக்கு குறைவான பெண்ணை வாடகை தாயாக பயன்படுத்தியதற்கு அந்த பெண்ணை தான் கைது செய்திருப்பார்கள். 18 வயதே ஆன, அதுவும் குழந்தை பேறு பற்றி எதுவும் அறியாத சிறு பெண்ணை அவர்கள் வாடகை தாயாக பயன்படுத்தியது எவ்வளவு பெரிய குற்றம் என்று. சின்ன பிள்ளமா இவ, இப்படி ஏமாத்திட்டீங்களே, பிரசவத்துல ஏதாவது ஆச்சுன்னா என்னம்மா பண்றது என்று கதறி அழுதார் நக்ஷத்ராவின் தாய். அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நாங்க நல்லா பாத்துக்கிறோம், நீங்க எந்த பிரச்சனையும் செய்யாம இருந்தாலே போதும் என்றாள் அந்த பெண். அதன் பிறகு நக்ஷத்ராவிற்கு எப்பொழுதும் செய்யப்படும் பரிசோதனைகள் அனைத்தும் செய்து அவள் நலமாக இருப்பதாக மருத்துவர் கூறி சென்றார். மருத்துவர் சென்றதும், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்க இங்கேயே இருந்துக்கலாம், நான் வரும்போது பாத்துக்கிறேன், இங்க எல்லா வசதியும் இருக்கு என்று அவர்கள் கையில் சிறிது பணத்தையும் கொடுத்துவிட்டு சென்று விட்டாள் அந்த பெண். அவர்கள் இருவரும் சென்ற பிறகும் நக்ஷத்ரா தாயின் அழுகை கொஞ்சம் கூட குறையவே இல்லை. அவரின் அருகில் அமர்ந்த நக்ஷத்ரா, ஏமா அழுதுட்டே இருக்கீங்க, எனக்கு ஒன்றும் ஆகாதுமா, உங்களுக்கு எல்லாம் சரியாயிடும், நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாமா என்று தன் தாயை கட்டிக்கொண்டாள் நக்ஷத்ரா. தனக்காகத்தான் இப்படி செய்துள்ளாள் என்பதை நினைக்கும் பொழுது மேலும் அவருக்கு அழுகை வந்தது. உனக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைப்பேன்? எப்படி இருந்தாலும் நான் இன்னும் 6 மாசத்துக்கு மேல உயிர் வாழ முடியாது, அதை புரிஞ்சுக்கோ முதல்ல. அதுக்குள்ள உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சிடலான்னு ஊர் தலைவர்கிட்ட கேட்டிருந்தேன். நீ ஓன் தலையிலே இப்படி மண்ணள்ளி போட்டுட்டேயே, இப்ப நான் எப்படி அவங்க முகத்துல முழிப்பேன், உனக்கு எப்படி ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பேன் என்று புலம்பியவாறு அமர்ந்திருந்தார். இனிமே யோசிச்சு ஒன்னும் பிரயோஜனம் இல்லை, நான் வீடு வரைக்கும் போயிட்டு வரேன், நீ பத்திரமா இங்கேயே இரு, எங்கேயும் வெளியே போகாத என்று அறிவுறுத்திவிட்டு சென்றார் நக்ஷத்ராவின் அம்மா. அவர் சென்று தங்களுக்கு தேவையான பொருட்களை மட்டுமே எடுத்துக்கொண்டு வந்தார். கையோடு தான் வாங்கி வந்த மஞ்சள் கயிற்றில் தன் தாலியை கோர்த்து அவள் கழுத்தில் கட்டிவிட்டார். இங்க பாரு, நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோ. நம்ம கொஞ்ச நாள் தான் அந்த வீட்டுல இருப்போம், அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போயிருவோம். அங்க போனதுக்கு அப்புறம் நான் என்ன சொல்றேனோ அதைத்தான் நீ அங்க இருக்கிற எல்லார்ட்டையும் சொல்லணும், சரியா என்றார். நக்ஷத்ரா சரி என்று தலையாட்ட, உனக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டு உன்னோட கணவர் வெளியூருக்கு போயிருக்காரு, அவர் வர்ற வரைக்கும் நீ என் கூட தான் இருக்கணும், அவரே வந்து உன்னை கூட்டிட்டு போவாரு இப்படிதான் நம்ம ஊர்ல சொல்ல போறோம், அதையே தான் நீயும் சொல்லணும், புரியுதா என்றார். அதன்படியே ஒரு மாதம் அவர்கள் இந்த வீட்டில் இருந்துவிட்டு அடுத்த மாதம் அவள் செக்கப் முடிந்ததும் தங்கள் வீட்டிற்கு சென்று விட்டார்கள். தன் தாய் சொன்னபடியே தன் கழுத்தில் உள்ள மஞ்சள் கயிற்றை பார்த்து கேட்போரிடம் எல்லாம் சொன்னாள் நக்ஷத்ரா. அடுத்த மாதமே அவளின் வயிறு பெரிதாக தெரிய ஆரம்பித்தது. அதில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக பேச ஆரம்பித்தனர். சிலர் அவர்கள் சொன்னதை நம்பினார்கள். சிலர் அவளின் நடத்தையை பற்றி தவறாக பேசினார்கள். ஊர் மக்கள் சிலர் தவறாக பேசுவதைக் கண்டு மிகவும் மனம் வருந்தினார் நக்ஷத்ராவின் தாய். அவர் நேராக கோயில் தர்மகர்த்தாவிடம் சென்று தன் மகளுக்கு நடந்த கொடுமை அனைத்தையும் கூறி, அவள் தன் மருத்துவ செலவுக்காகத்தான் இப்படி செய்துவிட்டாள் என்பதையும் கூறி, தனக்கு வந்த நோய் பற்றியும் கூறினார். அவளோட பிரசவ வரைக்கும் கூட நான் உயிரோட இருப்பேனான்னு எனக்கு தெரியாது. ஒருவேளை அவ பிரசவத்துக்கு முன்னாடியே நான் இறந்துட்டா குழந்தைய நீங்க வாங்கிக்கோங்க. அவங்க குழந்தைய வாங்கிக்கிட்டு அவளை விட்டுருவாங்க. அவளை நீங்க நல்லா பாத்துக்கோங்க என்று கெஞ்சி கேட்டுக்கொண்டாள். அனைத்தையும் கேட்ட கோயில் தர்மகர்த்தா மனம் வருந்தினார். பின்னர் தனக்கு தெரிந்த போலீஸ் மூலம் போகலாம் என்று கூற, வேணாம், இப்போ அவளுக்கு 5 மாசம் ஆயிட்டு, இனி குழந்தைய கலைக்க முடியாது, அவளோட உயிருக்கே அது ஆபத்தாவும் மாறிடும். அதனால நல்லபடியா குழந்தைய பெத்து கொடுத்துடட்டும். அவர்கள் யார் எவர் என்று தெரியுமா என்று கேட்டார். நானும் நட்சத்திரட்ட கேட்டேன். அவளுக்கு அந்த பொண்ணை பத்தி பெருசா எதுவும் தெரியல. ஆனா அவளோட கணவனோட பேரு இந்தர்னு டாக்டர்கிட்ட பேசும்போது சொன்னதா அவ சொன்னான். ஊர் சென்னை, அண்ணா நகர் அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டதை வச்சு நட்சத்திரா என்கிட்ட சொன்னா. சரிம்மா, நீங்க எதுக்கும் கவலைப்படாம இருக்கிற வரைக்கும் நிம்மதியா இருங்க, நாங்க அவளை கவனிச்சுக்கிறோம் என்று ஆறுதல் கூறி அனுப்பினார். இனி என்ன ஆகும், பொறுத்திருந்து பார்க்கலாம்.